ஒன்று, தேடல் மற்றும் நிபந்தனை. ஒருமுறை allah மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட தங்களை விட அதிக ஞானம் கொண்ட தமது அடியார் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவரை சந்தித்து ஞானம் கற்க வேண்டும் என்றும் அறிவித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப ஆர்வத்தோட ஒரு சீடருடன் புறப்பட்டாங்க. கடலோரப் பகுதியில khidr அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த ஞானவான சந்திச்சாங்க. நான் உங்களுக்கு கற்றுத்தரும் அறிவை தாங்கிக் கொள்ளும் பொறுமை உங்ககிட்ட இருக்காது மூசாவே என்று khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. இன்ஷா allah நான் பொறுமையா இருப்பேன், உங்களோட கட்டளை எதுக்கும் நான் மாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நிபந்தனை விதிச்சாங்க. நான் செய்யும் எந்த செயலையும் நானே அதுக்கான விளக்கத்தை சொல்றவரை நீங்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பயணத்தை ஆரம்பிச்சாங்க. சம்பவம் ஒன்று, கப்பலை சேதப்படுத்துதல். அவங்க கடல்ல பயணம் செய்ய ஒரு படகுல ஏறினாங்க. அந்த படகு ஏழைகளான மீனவர்களோடது. கடலோட நடுவுல சென்றபோது khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கண்ணு முன்னாடியே அந்த படகுல ஒரு ஓட்டைய போட்டு சேதப்படுத்தினாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம், என்ன இது, நீங்க இதோட சொந்தக்காரங்களுக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்களே, ஒரு குற்றத்தை செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொன்னாங்க. khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க புன்னகையோட, நீங்க பொறுமையா இருக்க மாட்டீங்கன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு நிபந்தனையை நினைவுபடுத்தினாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பு கேட்டு அடுத்த வாட்டி கேள்வி கேட்க மாட்டேன்னு வாக்களிச்சாங்க. சம்பவம் ரெண்டு, சிறுவனை கொல்லுதல். அவங்க தொடர்ந்து பயணிச்சப்போ ஒரு சிறுவன் விளையாடிட்டு இருக்கத பார்த்தாங்க. khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க திடீர்னு போய் அந்த சிறுவனை கொன்னுட்டாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆபத்தான கொடிய ஒருத்தனை கொல்லாம எந்த தப்பும் பண்ணாத அப்பாவியான ஒரு உயிரை நீங்க எடுத்துட்டீங்களே, எவ்ளோ பெரிய பாவம் இது அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிபந்தனையை நினைவுபடுத்தினாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாணமடைந்து, இதுக்கு பின்னாடியும் நான் கேள்வி கேட்டா நீங்க என் கூட இருக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. சம்பவம் மூன்று, சுவரை சீரமைத்தல். அவங்க ஒரு கிராமத்துக்கு போய் கிராம மக்கள் கிட்ட உணவு கேட்டாங்க. ஆனா அந்த கிராம மக்கள் அவங்களுக்கு உணவு கொடுக்க மறுத்து விருந்தோம்பல் செய்யல. அங்க இருந்த ஒரு சுவர் இடிஞ்சு விழுற நிலைமையில இருந்துச்சு. khidr அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரோட உதவியும் இல்லாம எந்த கூலியும் வாங்காம அந்த சுவரை சீரமைச்சாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த கிராம மக்கள் நமக்கு உதவ மறுத்தாங்க, அப்படி இருக்கிறப்போ நாம ஏன் அவங்களுக்கு சும்மா வேலை செஞ்சு கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் அதுக்கு கூலியாச்சும் கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க.
இதோட khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பொறுமையும் முடிவடைஞ்சது. அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட, இதுதான் நமக்கு பிரிவை ஏற்படுத்துற இடம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சம்பவங்களோட ரகசியங்களை விளக்குனாங்க. ஒன்று, படகின் ரகசியம். அந்த படகு சேதப்படுத்தப்பட்டுச்சு. ஏன்னா அவங்கள தொடர்ந்து வர்ற அக்கிரமக்காரன் மன்னன் நல்ல படகுகளை எல்லாம் பறிச்சுக்குவான். படகை சேதப்படுத்தியதால அது குறைபாடு உள்ள படகாக கருதப்பட்டு மன்னன் கிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏழை மக்கள் அதை சரி செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய தீமையிலிருந்து காக்க சிறிய சேதம். ரெண்டு, சிறுவனின் ரகசியம். அந்த சிறுவன் வளர்ந்தால் அவனோட பெற்றோரை பெருந்துயரில் ஆழ்த்தும் ஒரு நிராகரிப்பாளனா மாறுவான் அப்படின்னு allah அறிவித்தான். எனவே அவனுக்கு பதிலா அவனை விட சிறந்த நல்வொழுக்கமுள்ள ஒரு குழந்தைய allah தருவான் அப்படின்னு சொன்னாங்க. நன்மைக்காக ஒரு கெட்ட விதி நீக்கப்பட்டது. மூன்று, சுவரின் ரகசியம். அந்த இடிந்த சுவர் அந்த கிராமத்துல இருக்கிற ரெண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது. அந்த சுவரோட அடியில அவங்களோட நேர்மையான தந்தை விட்டுட்டு போன புதையல் இருந்துச்சு. சுவர் இடிஞ்சிருந்தா மக்கள் புதையலை திருடியிருப்பாங்க. சிறுவர்கள் பெரியவங்களா ஆகிற வர அது பத்திரமா இருக்கணும்ன்றதுக்காக நான் அதை சீரமைச்சேன்னு சொன்னாங்க. கூலி இல்லாமல் செய்யப்பட்ட நீதி. இறுதியா, இதை எதையுமே நான் என் சொந்த முடிவால செய்யல, மாறா இதை எல்லாத்தையும் அல்லாவின் கட்டளை மற்றும் ரகசிய ஞானத்தின் அடிப்படையில தான் நகழ்ந்தன அப்படின்னு khidr அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. இது நமக்கு கற்பிக்கும் பாடம் என்னன்னா, நமக்கு துயரமா அல்லது அநியாயமா தெரிகிற பல நிகழ்வுகளுக்கு பின்னாடி அல்லாவின் மகத்தான நீதி மற்றும் ரகசியமான நன்மை மறைஞ்சிருக்கும். எனவே பொறுமை காத்து அல்லாவின் திட்டத்தின் மீது முழு நம்பிக்கை வைப்பது அவசியம். allah நம்மை பொறுமையாளர்களில் ஒருவராக ஆக்குவானாக. ஆமீன். இந்த கதைக்கு இதுவே முடிவு. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.